ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். அது ஐந்தாம் பத்தின் கடைசி பாசுரம் கூட சொல்லலாம். இதை பாசுரம் இப்படி இருக்குது. நரை செய் பொழில் மழை தவழும் நந்திபுரவிண் நகரம் நன்னி உறையும் உரைகொள் புகராழி சுரிசங்கம் அவை அங்கை உடையானை ஒளிசேர்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்துமைந்தும் முறையில் இவை பயிலவல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. நரை செய் பொழில் மழை தவழும் நந்திபுரவிண் நகரம் நன்னி உறையும் உரைகொள் புகர் ஆழி சுரிசங்கம் அவை அங்கை உடையானை ஒளிசேர்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயிலவல அடியாவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. முறையில் இவை பயிலவல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. நரைசை பொழில் அப்படின்னா தேன் நிறைந்திருக்கிற சோலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நரைனா தேன். நரைசை பொழில் மழை தவழும், அதே மாதிரி மேகங்கள் படிந்திருக்கிறது அந்த பொழிலில் சோலைகளில். ஏன்னா மரங்கள்லாம் அவ்வளோ வசரமாக இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நரைசை பொழில் மழை தவழும் நந்திபுரவின், இந்த மாதிரி சோலைகள் இருக்குது. அது சொ திருவண்ணகரத்தில் இப்படி இருக்குது. நந்திபுர விண்ணகரத்தில் நந்திபுர விண்ணகரம் நன்னி உறையும், அப்படிப்பட்ட நந்திபுர விண்ணகரத்தை நன்னி உரைகின்ற பெருமான். பெருமாள் இப்போ நன் நன்னு மனமேன்னு சொல்லியிருந்தார். இப்போ நன்னி உரையும் பெருமாள்கிட்ட போயிட்டார். இப்போ அவர் எப்படி இருக்கார்? உரைகொள் புகராழி சுரிசங்கம் அவை அங்கை உடையானை. உரைகொள் புகராழி அப்படின்னா எப்படி சொல்கிறது? உரை உரையில போட்டு வைக்க முடியாத வெளிச்சம். அதாவது ஆழ் சக்கராயுதம் அவ்வளோ பிரகாசமாக இருக்குமா, கொஞ்சம் நம்ம அப்பப்போ மூடி வைக்கணும், அப்போ தான் நம்மளால் அந்த பிரகாசத்தை பிரகாசம் நம்மளை தாக்காது, கண்ணை கூசும் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்குவோம். புகர்னா பிர பிரகாசம், ஆழின்னா சக்கரம். உரைகொள் புகராழி அப்படின்னா கொஞ்சம் கண்ணை இடுக்கின்னு பார்க்க வேண்டிய வெளிச்சம் உடைய அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்குவோம். உரைகொள் புகராழி சுரிசங்கமவை, சுரிசங்கம்னா வரிகள் இருக்கிற சங்கம். பாஞ்சஜன்மத்தில் இந்த ச சங்கில் ஒரு வளைவெல்லாம் இருக்கும், அதை சொல்கிறார். சுரிசங்கமவை அங்கம் உடையானை, இவைகளை தன் கையில் ஆயுதமாக கொண்டவனை. புரிஞ்சுடானா? நன்னி உறையும் உரைகொள் புகராழி சுரிசங்கமவை அங்கம் உடையானை.
ஒளிசேர்கரை வளரும் வேல் வல்ல, ஒளிசேர்கலை, ஒளிசேர்னா பிரகாசமாக இருக்கிறது, ஒளி வீசுகின்றது, கரை வளரும். அதே சமயத்தில் இரத்த கரையும் இருக்கும், பகைவர்களுடைய இரத்த கரை இருக்கும் அதில். அதனால் ஒளிசேர்கரை வளரும் வேல், அப்படிப்பட்ட வேல் வல்ல, அப்படி வேலை வீச்சுவதில் வேலை வீசுவதில் சாமர்த்தியமான அவர் கலியன் திருமங்கை ஆழ்வார். ஒலிமாலை அவர் அருளி செய்த இந்த பாசுரங்களாலான மாலை இவை ஐந்தும் ஐந்தும், இந்த பத்து பாசுரங்களையும் முறையில் இவை பயிலவல, இவற்றை முறையாக பயிலுவதில் சாமர்த்தியமுடைய. வலன்னா வல்ல, முன்னாடியே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் பார்த்துருக்கோம் இந்த பதிகத்தில். முயிர் பயிலவல, பயிலுவதற்கான சாமர்த்தியம் உட உடையவர்கள், அறிவுடையவர்கள், அவருடைய அடியவர்கள், அந்த பெருமாளுடைய தொண்டர்கள் இருக்காளே அவர்களுக்கு அவர்களுடைய கொடுவினைகள் முழுது அகலுமே, அவர் செய்த கொடிய பாவங்கள் எல்லாம் முழுதுவாக அகன்று போகும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. ஒளி சேர்க்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயில வல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. பாசுரம் படிக்கலாமா? நரை பொழில் மழை தவழும் நந்திபுர விண்ணகரம் நன்னி உறையும் உரைகொள் புகராழி சுரிசங்கம் அவை அங்கை உடையானை ஒளிசேர்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலிமாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயில வலாடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.